நீ எதுக்காண்டி என்ன ஃபாலோ பண்ணிட்டு தெரியா? உனக்கு இப்ப என்ன வேணும் சொல்லு மொட்டா சொல்லு.
எனக்கு உங்ககிட்ட டெய்லி பேசிட்டே இருக்கணும் போல இருக்கு. உன்கிட்ட பேசினாலே ஜாலியா இருக்கு. ஃபோன் நம்பர் தருவியா? டேய் யார்ட்டெல்லாம் ஃபோன் நம்பர் கேக்கா? என்ன ஆம்பளை குரல்ல பேசியா?
ஆ
சொட்ட மண்டையா?
ஜோக்கு பாருங்க ஜோக்கு, இவன் என்கிட்ட நம்பர் கேட்கியான்.
இந்த கர்மத்துக்காண்டி தான் நீ எங்கேயும் போவாது, என் கூட இரு இருன்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த டூர்ல இருக்கிறது வரைக்கும் என் கூட இருந்திருக்கலாமா உனக்கு? ஆ தெருப்பறைக்கு மாதிரி தெரியா?
நான் என்ன கனவா கண்டேன்? வாயை திறந்து சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா நான் சும்மா இருந்திருப்பேன்ல உங்க கூட.
நல்லடி, உனக்கே பொண்டாட்டிக்கு நம்பர் வேணுமா?
எக்க இல்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா? வீடியோ எடுத்து என்ன செய்ய போறியா? இனி போத எடுத்தது. ஆ சரி சரி.
நான் சும்மா சின்ன பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தேன். சின்ன பொண்ணா? யார எவ்வளவு தைரியம் பண்ணி சொல்ற?
அதானே அவங்கிட்ட.
என்ன என்ன நீ மிரட்டிட்டு இருந்தான்னு வச்சுக்க, என் பொண்டாட்டிக்கிட்டையும் என் பொண்டாட்டிக்கு அக்கா கிட்டையும் சொல்ல வேண்டியது வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆபத்தாயிரம் சொல்லிக்கிட்டேன். யாருக்கிட்டையும் சொல்லு, நான் யாரை கொண்டு பயிர மாட்டேன். ஏ நீ எப்பமா வந்தா பாத்தியாமா? சும்மா காத்து வாங்கலான்னு ஆத்துக்கிட்ட வந்தேம்மா. பாத்தியாமா உன் புருஷரை மிரட்டாளுவம்மா, மிரட்டாளுவ. என்னம்மா
அழக பாரு.
லேய் இங்க பாரு, சும்மா நின்னு என்கிட்ட நீ சண்டைக்கு வரல, என் பொண்டாட்டி வந்துட்டா. இப்ப நீ என்ன செய்வான்னு நான் பாக்க.
மொட்டாக்கா எனக்கு எதுவுமே தெரியாதுக்கா. இந்த மொட்டையை என் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தான். இந்த மொட்டையை என்கிட்ட வந்து பேச வந்தான், என்கிட்ட நம்பர் கேட்டான். நான் எதுவுமே செய்யலக்கா, என்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க
இப்ப வாங்கிட்டு ஏதாவது அவிய கேட்டாவளா?
சொல்லி வைக்கணும்ல.
பொய் சொல்லாவ, நாடகம் நடிக்காவ, நம்பாதம்மா நம்பாத, உன்னை தவிர வேற யாரையும் என் மனசாரன்னு நினைக்க மாட்டேம்மா. நம்பாதம்மா, இந்த முத்துப்பாண்டிக்கு எப்பவுமே நீதாம்மா நீதாம்மா.
நாயே துரோகி, நாயே துரோகி நாயே. எங்க அக்கா நேத்தே சொன்னா, அப்பவே நான் நம்பல. நான் நம்பாம உன்னதான் நம்பிட்டு இருந்தேன். இப்ப வந்து என் கண்ணால நான் நேர்லயே பாத்துட்டேன். அவ அவ போக்குல நிக்கா, நீ பேசி நிக்கா, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
அவனுக்கு கை காலை இப்ப நான் முறிக்காம விட மாட்டேன். பாரு, உன் கண்ணு முன்னாடி வச்சு உன் மாப்பிள்ளை எப்படி பேசியாவன்னு பாரு.
உன் கைகளை முறிச்சா கெட்டு போடுறது கூட நான் வரமாட்டேன். மூணாருக்கு நான் உன் கூட சேர்ந்து வந்தேன், அது ஓகே. ஆனா நான் திருப்பி நீ போகும்போது நான் உன் கூட வர மாட்டேன். நான் மட்டும் தனியா போறேன், நீ எப்படியும் போ. எங்க அக்காட்ட போய் நான் சொல்லி கொடுத்து உனக்கு என்ன பண்ணேன்னு பாருல. என் வாழ்க்கையை கெடுக்க வந்த பாவியே.
எம்மா என் மாரி, என் மாரியம்மா, என் மாரியாத்தா, என் பொண்டாட்டி அள வச்சுட்டியா? பொண்டாட்டியா? பொண்டாட்டி இருக்கான்னு தெரியும்ல, அப்புறம் இது ஏன் பொண்டாட்டி வந்து பேச வர? ஆமா, பெரிய உலக அழகிய கிட்டி வச்சிருக்கான். ஆமா, அவனுக்கு பொண்டாட்டி பேச வந்துட்டாவ.
என்ன விக்கி சாவரிய தண்ணி வேணுமோ? குளத்துல முங்குங்க.
இல்ல சின்ன பொண்ணு.
எல்லாம் ஒன்னாலதான் முட்டி. எவனாவது வந்தாம்னா திதையா தூக்கி போட்டு அதுல அவனும் அடிச்சு கொள்ளதுக்கு வழி இல்லை இவளுக்கு. நம்மளை மட்டும் போட்டு கும்மு கும்முன்னு கும்முவா. மூஞ்ச பாரு.
என்ன எதுக்கு யா சாணி?
உன்னை ஏசாம வேற யார்ட்டையும் ஏச முடியும்?
அந்த மொட்டை நாயை இப்ப நான் அடிச்சு கொல்லணுமா? கொன்னா நீ சந்தோஷமா இருப்பியா?
அம்மா முத்துப்பாண்டி ஓடிருடா. இவன போயிட்டான்.
இந்த சின்ன பொண்ணுக்கு ஒண்ணும் தெரியாது, நாங்க தான் இந்த பிளான போட்டு.
பிளானா?
ஆமா, நீ கூட இருந்தா அவன் இவ்வளவு பின்னாடி ஃபாலோ பண்ணி வர மாட்டேங்க. நீ இல்லன்னா தானே வாரான், நாங்க கூட இருந்தாலும் வர மாட்டான். அதனால நாங்க ஒளிச்சுக்கிட்டோம். அவன் வந்து பேசுனத ஃபுல்லா நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அந்த ரெண்டு மொட்டையில உள்ளதும் காட்டுறதுக்கு. இது ஃபுல் பக்கா பிளான்.
அதை புரிஞ்சுக்க மங்குனி.
நான் இதுக்கு அவனை அடிக்கணும்? இப்போ அந்த ரெண்டு மொட்டையில உள்ள சேர்ந்தே அவனை கொண்டு வருவாளுவ.
அப்ப நீ ஒரு மாதிரி லவ் ஆட்டு பேசுனதெல்லாம் பொய், அப்படித்தானே? சும்மா நடிப்பு.
சின்ன பொண்ணு உன் மேல லவ் உண்டு சின்ன பொண்ணு.
நீ இருந்தாலும் இவ்வளவு நாளா ரொமான்டிக்கா பேசவா செஞ்சிருக்கா? என்ன கண்டாலே குருடை மேல போவா. இப்ப மட்டும் நல்லா ரொமான்டிக்கா பேசுறியேன்னு பார்த்தேன்.
சின்ன பொண்ணு அதான் மொட்டையை ஓடிட்டாம்ல, எங்களுக்கு ட்ரீட் வை.
ஆமா, நின்னா ட்ரீட்டு, தின்னா ட்ரீட்டு, ஓடினா ட்ரீட்டு, செத்தா ட்ரீட்டு. போங்கட்டி எங்க இவன்கிட்ட கேளுங்க ட்ரீட்டு.
எனக்கு தெரியாது.
எப்படி சின்ன பொண்ணு இவ்வளவு பொறுமையா இருந்தா அவங்கிட்ட?
வேற என்ன செய்யணும்? அவனை அடிச்சா கொள்ள முடியும்.
நானா இருந்தா எதையா தூக்கி போட்டு மண்டையில உடைச்சிருவேன் பாத்துக்க. நீ எனக்கு எவ்வளவு பொறுமையா இருக்கா?
நாலு முடி நல்லா உளுந்து உளுந்து கரங்கி கரங்கி வீடியோ எடுத்ததெல்லாம் இப்படி லேட் பண்ணி விட்டுருக்கணும். அதான் மொட்டையில்ட்ட அவனை போட்டு கொடுத்தாச்சுல. என்ன இந்த வீடியோ கண்டுட்டு எங்க பாருங்க சின்ன பண்ணிட்ட அந்த மொட்டையவே பேசணும்னு சொல்லி ஊர் ஊரா காட்டிட்டு இருக்கக்கூடாது. கொலை பண்ணிடுவேன்.
வா சின்ன பொண்ணு, நான் காட்டவே மாட்டேன்.
அது
சின்ன பொண்ணு சூடா ஒரு டீ குடிப்புமா?
கூட சாப்பிடறதுக்கு எனக்கு உளுந்த வடை, பருப்பு வடை, சம்சா, உள்ளி வடை.
எனக்கு மிளகு கவச்சி, எனக்கு டீ கடை கேக்கு.
சரி அப்போ போமா சாப்பிட.
ஆ
என் விதிய செலுதையில சாமி உறங்கியதே. எப்பவுமே சோகத்தோடு தானே இருக்கணுமா? கடவுள் எனக்கு விதியில எழுதி வச்சுட்டாரா? இவ்வளவு நாளும் விண்மீன் கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகணும்னு அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ என் பொண்டாட்டிக்கு பழைய காதல் எவனோ ஒருத்தன் அழகேசங்கா அழகேசன்.
அத்தாய் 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 அத்தாய், என்ன அத்தாய் என்ன அத்தாய், ஏன் அத்தாய் அழுதுட்டு இருக்கிறிய?
ஒண்ணு இல்லம்மா குழந்தி, என்னன்னு சொல்லுமா.
அத்தாய் ஏன் அத்தாய் நீங்க அழுதுட்டு இருந்திய?
இல்லம்மா, விண்மீன் கல்யாணத்துக்கு உங்க அக்கா ஒத்துக்கிட்டாலும் அதை நினைச்சு சந்தோஷத்துல அழுதுட்டு இருந்தேம்மா. நீ சொல்லு.
அத்தாய் என் வாழ்க்கை கெட்டு போச்சு அத்தாய், என்ன அந்த மொட்டையை ஏமாத்திட்டான் அத்தாய்.
என்னம்மா சொல்லியா? என்னாச்சு? அவர் என்ன பண்ணாரு?
அத்தான் அவனுக்கு முதல்ல சின்ன பொண்ணு தான் பொண்ணு பார்த்துருந்து, அது ஏதோ பிடிக்காம தள்ளி எடுத்து போயிட்டு இப்போ சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளையில இருந்த பிறகு இவன் அவ்வளோ ஃபாலோ பண்ணியா அத்தாய், ஃபாலோ பண்ணியா அத்தாய்.
நீங்க எல்லாரும் கஷ்டம் தான் என்கிட்ட சொல்றீங்க. நான் என் கஷ்டத்துக்கு யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
என்னாச்சு அத்தாய்?
உங்க அக்கா ஏதோ என்ன
அத்தா என்ன நீங்க ஏன் தடுமாறுறிய? சொல்லுங்க அத்தாய் சொல்லுங்க.
உங்க அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ அழகேசன் யாரையோ காதலிச்சாளா?
விசாரணை கமிஷன் விசாரணை தொடங்கிட்டா முடிக்க விடக்கூடாது அத்தான். அப்படி ஒண்ணும் என்ன எடி நீ எதுக்கு அழுதுட்டு இருக்கா? அக்கா அந்த மொட்டையனை ஏமாத்திட்டா அக்கா.
உங்க அக்கால தானே என்ன ஏமாத்திட்டா?
அத்தான் அது அப்படி Shoe shoe shoe. நீ போ நீ போ, அதுல சேர் இருக்குல்ல, அதுல போய் உட்காரு. நான் இப்ப வந்துறேன், அஞ்சு நிமிஷத்துல வரேன். போ. போறே அக்காளே. உனக்கு என்ன?
என்ன மங்காத்தா, என்ன நீ என்கிட்ட வந்து கேக்கா? நீ என்ன கல்யாணம் பண்ண முன்னாடி அழகேசன் நீ எவனோ ஒரு பாரதேசி பையில லவ் பண்ணிருக்கா, எனக்கு அதை எப்படி தாங்க முடியும்?
ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா தானே இருக்கேன், உன்னையே நினைச்சிட்டு தானே இருக்கேன். ஆ, கல்யாணத்துக்கு முன்னாடி அழகேசன் ஒருத்தன் என் வாழ்க்கையில இருந்தான், இப்போ என்ன செய்ய?
அப்படி இருந்திருக்கப்படாது.
இருந்திருக்க கூடாதுன்னா புரியல.
மொட்டை சொன்னதையும் சொல்லிக்கிட்டு என்கிட்ட அடமாட்டகம் அடியா. இப்ப பாரு, நான் ஒரு கதையை சொல்லேன்.
என்ன திரும்பி நிக்கா?
மங்காத்தா, நீ ஏன் என்கிட்ட உண்மையை சொன்ன பிறகு நான் எப்படி மங்காத்தா என்னோட காதல் கதையும் சொல்லாம விடுவேன்?
என்ன சொல்லியா?
ஆமா மங்காத்தா, அவ பேரு பாஞ்சாலி.
ம். ம்.
ஒரு தடவை கோயில வச்சு என்ன பார்த்து என்ன அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அவ வீட்டுல சொல்லி என்ன பொண்ணு கேட்டு சீ மாப்பிள்ளை கேட்டு வந்தாவ.
எந்த ஊர்ல மாப்பிள்ளை கேட்டு போனாவ?
என்ன கேட்டு வந்தாவம்மா, சொல்லதை சொல்ல விடு.
நான் ஒண்ணு சொன்ன உடனே இவனை ஏதாவது சொல்லணும் அவனுக்கு பங்குக்குன்னு சொல்லிட்டு என்னத்தெல்லாம உலகிட்டு கிடக்கான்.
இல்ல
எல்லாத்துக்கும் எதிர்த்து எதிர்த்து வாரியே ஒண்ணு போய் கல்யாணம் பண்ணே பாரு. ஏன் அழகேசே, ஏன் அழகேசே, அழகேசா, ஏன் அழகேசா,
என்கிட்ட வச்சு ஏன் அழகேசி ஏன் அழகேசன் கூப்பிடியா?
நீ உடவுடைய கதையை போலயா இது? இது ஒரிஜினல் காதல் கதை, காதல் மலர்ந்த கதை. அதை நீ கிண்டல் பண்ணியா?
எப்படின்னா பொய் சொல்லல, உண்மைதான். அந்த பாஞ்சாலி.
நீ பொத்து. என் அழகேசன் என்கிட்ட பொய்யே சொல்ல மாட்டான், உண்மை உண்மைதான் பேசுவான். என் அழகேசன் ஹரிச்சந்திரன் பரம்பரை. நீ அப்படியா, நீ அப்படியா?
நீ திருப்பி திருப்பி ஏன் அழகேசன் அழகேசன் சொல்லாத.
அழகேசா, என் அழகேசா, அபுதாபியில எங்கடா இருக்க நீ? சீக்கிரம் பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அபுதாபி பறந்து போய் அழகேசனை பார்க்க போறேன். அழகேசா, அழகேசா.
அவனே கடுப்பேத்தலான்னு பார்த்தா அவோ திருப்பி திருப்பி அழகேசன் அழகேசங்கோ. இருட்டி முட்டை போ போ. உங்க அம்மா இன்னைக்கு ஃபோன் பண்ணி நான் கேட்டேன், எவன் அந்த அழகேசன் கேட்டு அந்த அழகேசன் கூட இடத்துக்கு போய் அவனை கொல்ல விட மாட்டேன். ச்சே.
காதல் மன்னனா இருந்தேன், இப்ப எல்லாரும் என்ன கல்யாணம் பண்ண ஆக்கிட்டாவ. வார போறது எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணியாவ, நீ எதுக்குல கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கானு. எல்லாம் இந்த முனியம்மையாலே கோணத்தினாலே தானே. அனீஷ், இப்ப எதுக்குமா இந்த பாட்டெல்லாம்? அனீஷ், நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், நீங்க சாமியாரா போவேன்னு சொல்லியிருந்தீங்களா? ஆமா ஆமா, வேற வழி இல்லம்மா. என்ன ஆச்சு அனீஷ்? என்கிட்ட நீங்க பேசவே இல்லை இப்ப கொஞ்ச நாளா. என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு? இல்லம்மா, எங்க அம்மா கிட்ட சும்மா கேஷுவலா தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல நீன்னு சொல்லி சும்மா கிண்டல் தான் பண்ணிட்டு இருந்தேன். எங்க அம்மா தான் இந்த டூருக்கு வந்திருக்காவல்ல, எல்லாரும் காதுல போய் ஊதிட்டா. அவங்க எல்லாரும் என்ன நீ கல்யாணத்துக்கு ஆண்டி ஆசைப்படுற, கல்யாணத்துக்கு ஆண்டி ஆசைப்படுறன்னு எனக்கு கேவலப்படுத்தியாவ. அப்படியே சொன்னாவ உங்களை? ஆமா, எனக்கு மனசெல்லாம் வலிக்கும். நானும் மனுஷன் தானே, நானே பத்து பதினஞ்சு பேருக்கு அட்வைஸ் பண்ணுவேன். ஆனா எனக்கே மனசெல்லாம் நொறுங்க அளவுக்கு எல்லாரும் பேசியாவ. இப்ப என்ன பத்தி நீங்க யோசிக்கவே இல்லையா? நீங்க சாமியார் ஆகணும்னு முடிவே பண்ணிட்டீங்களா? நான் யார பத்தியுமே யோசிக்கலம்மா. என்ன பார்த்து அப்படி சொல்லுங்க. என்னம்மா, நீங்க யோசிக்கவே இல்லையா என்ன பத்தி? யோசிக்கல. உங்களுக்கு மீனாவை பத்தி யோசிக்க டைம் இருக்கா? என்ன பத்தி யோசிக்க டைம் இருக்காது. எனக்கு எதுக்கு அப்ப நீங்க ரோஸ் தந்தீங்க? ஆ? நீங்களா என்கிட்ட வந்து பேசுற வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். சாமி ராவணா சாமி ராவங்க, எங்களையும் போங்க. ஏ வின்சி, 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 நீ எப்ப முட்டி வந்தா? வின்சி, வின்சி, நான் கோல்ல தான் ஒளியா. நீ திருந்த மாட்டால, நீ திருந்தவே மாட்டா. எனக்கு நூறு பவுன் கிடையாது. நான் ஒரு பிச்சைக்காரி, நான் ஒரு பிச்சைக்காரி, லேட்டு பிச்சைக்காரி. நீயும் பிச்சைக்காரின்னு சொல்லல. இருல, எதுக்கு டீ பாடிய? சும்மா சொன்னேன். இருல இரு, அம்மாட்ட சொல்லி அம்மையை கூட்டிட்டு வரேன்ல. இருல, நீ ஆம்பளையா இருந்தா அந்த இடத்த காலி பண்ண விடாத. அதுல நில்லுல. இல்ல, இங்க ஒருத்தி ஏசிட்டு போறா, இங்க ஒரு கிறுக்கி கோணம் ஏசிட்டு போ. கடவுளே, என்ன வீதியோ, என்ன நட்சத்திரத்துல என்ன கோத்திரத்துல நான் பிறந்து தொலைஞ்சேன்னு தெரியல. என்ன பாடுபடியே, என்ன பாடு கடவுளே.
எங்கெல்லாம் டூரு கூட்டிட்டு வந்திருக்க, இதெல்லாம் ஒரு இடமா?
நீ அது எனக்காண்டி வருத்தப்படுறிய?
எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, எப்ப ஊருக்கு போலான்னு இருக்கல.
ஏரோ மாமாக்கா, நீ யார் எனக்காண்டி வருத்தப்படுறிய?
என்னல வருத்தம்? கடை கடையா ஏறி இருக்கேன், ஒரு கடையில முட்டை பப்ஸ் இல்லல, முட்டை பப்ஸே இல்லையா? பாத்தியா, நான் சொன்ன உடனே உனக்கே கோவம் வருது. அப்ப முட்டை பப்ஸ் சாவடி எனக்கு எப்படி இருக்கும்?
போல முட்டை ஆஃபீஸுக்கு இருக்கா.
பாத்தியால மனுஷங்க என்ன கஷ்டத்துல நிக்காம முட்டை ஆஃபீஸ் வந்து அழுதுட்டு நிக்காமல.
அதான் ஒரு கடையில கூட பருப்பு கூட சுட மாட்டாவலாம்ல. என்னல ஊர் இது, பேசாம வீட்டுக்கு போயிருவோம்ல.
எனக்கு பைத்தியம் பிடிக்கவே, எனக்கு பைத்தியம் பிடிக்கவே.
ஆம்பளை என்னலாச்சு அம்மா?
இங்க ஒருத்தன் வாழ்க்கை போராட்டத்துல செத்துட்டாங்க. ஒருத்தனுக்கு முட்டை ஆஃபீஸ் கிடைக்கணும்னு வருத்தம், இன்னொருத்தனுக்கு பருப்பு வடை வேணுமா, பருப்பு வடை. என் மனசு சரியாகணும்னா எனக்கு முட்டை மிட்டாய் வேணுமடா, எனக்கு தம்மட வேணுமடா. செலகுட்டீஸ், முட்டை மிட்டாய் எல்லாம் சாப்பிட்டா என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா செலகுட்டீஸ்? சொல்லும் போதே நாக்கெல்லாம் நுழைக்கும். நான் இப்ப போய் ஆர்டர் போட போறேன்ப்பா. உங்களுக்கு முட்டை மிட்டாய், தம்மடை தம்மடா தேங்காய் பால் அப்படி ஊறி என்ன மனம் தெரியுமா செல்லக்குட்டீஸ்? சப்போ, குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். நல்ல ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே சேராது. வந்து ஆர்டர் போடுங்கண்ணே, உங்களுக்கு ஆஃபர் எல்லாம் பண்ணி தரலாம், குறைச்செல்லாம் தரலாம், சரியா? ப்ரௌனி, தம்மடை, அதிரசம், வேற உங்களுக்கு என்ன வேணும்? ஆ, முட்டை மிட்டாய் இதெல்லாம் வேணும்னா இந்த ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் தெரியும் பத்தலா, வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. ஆ, சூப்பரான குவாலிட்டியான பொருள் எல்லாம் போட்டு தான் பண்றாங்க, சரியா? கண்டிப்பா மெசேஜ் பண்ணுங்க, ஆர்டர் போடுங்க, சரியா செல்லக்குட்டி? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி. பாய் செல்லக்குட்டி, லவ் you.